ஹாய், நான் தான் உங்கள் பவி தீபக். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மலை அடிவாரத்தில் ஒரு மாதேஸ்வரன் கோயில் இருக்குது. ஸோ அந்த கோயிலுக்கு தான் வந்து நாங்கள் இப்போ எல்லாம் ஃபேமிலியாக கிளம்பி வந்து போயிட்டுருக்குறோம். இப்போ நான் பேக் கேமரா வந்து ஆன் பண்ண சொல்கிறேன். பேக் கேமரா பாருங்கள், ரொம்ப டேஞ்சராக இருக்குது அந்த காடு. ஸோ அந்த காட்டுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். ஸோ வாங்க போ. பேக் கேமரா பாருங்கள். உண்மையாக அந்த கோவிலுக்கு வந்து தடமே இல்லைங்க, எல்லாமே கல் முள்ளாக தான் இருக்குது. ஸோ அந்த கோயிலுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம போயிட்டுருக்குறோம். பாருங்க, செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடு தான்.
சத்தியமான டைகர் ரிசர்வ்.
சத்தியமங்கலம் காடுங்களா? ஆமாம், சத்தியமங்கலம் டைகர் ரிசர்வ் காடு எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. சத்தியமங்கலம் சந்தன காடு சந்தன காடுன்ட்டு. ஸோ அதே காடு தான். திடீர்னு யானை வர்றது கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா யானை லத்தியே பாருங்க கிடக்குது, எத்தச்சோடு லத்தி வருங்க. ஏன்னா இது ஃபுல்லாகவே வந்து யானை கிராஸ் பண்ணுற இடம் தான். இப்போ அந்த கோயிலுக்கு ஸ்பாட்டில் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன்.
பிரச்சனை இல்லை.
அடிக்கிறேன் இருக்கிறது அது பெருசாக இருக்குது.
ஆமாம்,
பாக்கிங் செய்யுங்கிறது இருக்குது.
ஒன்னா அடிச்சிருக்கோம்.
இழுத்துட்டு வந்து ஒரு இடத்துல போட்டு பின்னாடி ஓட்டும் அப்படி அப்படியே.
எவ்வளோ பக்கத்தால் கிடக்கு பாருங்க கோவிலுங்க, எவ்வளோ பக்கத்தால் கிடக்கு பாருங்க.
ஹாய், இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் அனுமதிக்கிற கோவிலுக்கு தான் வந்து நம்ம போயிட்டுருக்குறோங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் தாங்க லொக்கேட் ஆகிருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் வரணும், அதுக்கப்புறம் வந்து துறையம்பாளையங்க. அப்புறம் உள்ளே வந்து ரைட் கட் பண்ணி வந்தோம்னா ஸ்ட்ரெயிட் ரூட்டுங்க. இதான் பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட்டுங்க. இந்த செக் போஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை வந்து செக் பண்ணி உள்ளே அனுப்புவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஒரு டைம் மட்டும்தான் அந்த செக் போஸ்ட் வந்து ஓப்பனில் இருக்குங்க. அது இன்னைக்கு மட்டும்தான். இது என்ன கோவில் அப்படின்னா மலை மாதேஸ்வரன் கோவில் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த கோவிலில் என்ன வேண்டுதல் வச்சாலுமே நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த கோவிலுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம போயிட்டுருக்குறோம். போகிற வழி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டைகர் ரிசர்வ் ஏரியா தாங்க. இப்போ நம்ம எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்போம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம்னு சொல்லிட்டு. அதான் பார்த்தீங்கன்னா இந்த காடுங்க. இந்த காட்டில் புலி, சிறுத்தை, யானை அதெல்லாம் அசால்ட்டாக பார்க்கலாம். ஸோ போகும்போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போய்க்கணும். இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்தில் ஒரு டைம் மட்டும்தான் அனுமதிக்கிறாங்க. அரசு அனுமதியோடு தான் பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு நாங்கள் வந்து போயிட்டுருக்குறோங்க. ரெண்டாவது வந்து இந்த வீடியோ இந்த வீடியோ வந்து ஒரு சில பேர்னால வந்து இந்த கோவிலுக்கு வந்து வர முடியாதுங்க. ஸோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ மூலியமாக இந்த சாமியை வந்து கும்பிட்டுக்கலாம், இந்த பிளேஸையும் வந்து பார்த்துக்கலாம். ஸோ வாங்க போகலாம். ஸோ அந்த பிளேஸ்க்கு தான் வந்து போயிட்டுருக்குறோம்.
வேற லெவல் இருக்குது. ஐயோ, எங்கெங்கயோ ஓடுறேன்.
எங்கடா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வேடிக்கை பார்க்குறன்ற பேர்ல
அதில் ஓட்டக்கெல்லாம் ஆகி போக முடியாது அங்கே வேறு.
ஆமா, வாய்ப்பு இல்லை. ஓவர்டேக் பண்ணி போறதுக்கு வாய்ப்பு இல்லை.
போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தாத்தாவோட வண்டியில உள்ள செயின் பார்த்தீங்கன்னா கழண்டு கழண்டு விழுந்துட்டே இருந்துச்சுங்களா. சரி நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சோம். பட் எங்க வண்டியே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கு மேல இழுக்காது. அதனால பார்த்தீங்கன்னா சரிங்க தாத்தா நீங்க பார்த்து பத்திரமா வாங்க, நாங்களே உங்க கூட வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒட்டுக்கா வந்து போயிட்டு இருந்தோம். உண்மையாவே பார்த்தீங்க அப்படின்னா ரோடு வந்து இந்த அளவுக்கு டேஞ்சரா இருக்கும் அப்படின்ற மாதிரி நாங்க நினைச்சு பார்க்கல. நாங்க என்ன நினைச்சிட்டோம் அப்படின்னா எப்பவும் போற ஃபாரஸ்ட் ரோடு தானே, ஸோ அது மாதிரிதான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டோம். ஆனா ரொம்பவுமே ஒரு டேஞ்சரோ டேஞ்சர் பிளேஸுங்க இது. ஏன்னா நாங்க எத்தனையோ இடத்துக்கு போயிருக்கோம். ஆனா இந்த மாதிரி ஒரு டேஞ்சரான பிளேஸ்க்கு நான் போறது பாத்தீங்கன்னா இதான் ஃபர்ஸ்ட் டைமு. போறதுக்குள்ள பாத்தீங்கன்னா உசுரை கையில புடிச்சு வச்சுட்டு தான் போற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா போற வழி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா யானை லத்தி பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா கிடந்துச்சு. அப்புறம் ஊருக்கும் இந்த கோவிலுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிலோமீட்டர் தான் வரும்னு நினைக்கிறேன். அநேகமா ஒண்ணுதான் வரும், ஒன்னு டு ரெண்டுக்குள்ள இருக்கலாம். ஆனா அந்த ரெண்டு கிலோமீட்டர் வந்து ரொம்பவுமே ஒரு டேஞ்சர் தான். அப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து கோவில் பக்கத்தால ரீச் ஆயிட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கங்க வந்து வண்டியில பார்க் பண்ணியிருந்தாங்களா, ஸோ அதை வச்சுதான் நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். சரி ஓகே நம்ம கோவில் பக்கமா வந்து ரீச் ஆயிட்டோம் ஒரு வழியா அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் இப்ப கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட போறோம் அப்படின்னா எல்லா கோவில்லையுமே கம்பல்சரி பாத்தீங்க அப்படின்னா குளம் இல்ல அப்படின்னா வாய்க்கால் வந்து இருக்கும். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம போயிட்டு கை காலெல்லாம் நல்லா கழுவிட்டு அப்புறம் தண்ணி எடுத்து தீர்த்த மாதிரி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா நம்ம கோவிலுக்குள்ளே வந்து போகணுங்க. ஏன்னா நம்ம வரும்போது வந்து குளிச்சுட்டு தான் ஃப்ரெஷ்ஷா வருவோம். பட் இருந்தாலும் பாத்தீங்க அப்படின்னா கை கால்லாம் கழுவிட்டு தான் வந்து சாமியை வந்து கும்பிட போகணும். ஏன்னா அப்படின்னு வந்து எங்க பெரியவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்களும் பாத்தீங்கன்னா அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்ப என் வீட்டுக்காரும் பாத்தீங்க அப்படின்னா கை கால்லாம் கழுவிட்டு வந்துட்டாரு. நாங்க கோவிலுக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட் கேட்டேங்க, பூஜை வந்து எத்தனை மணிக்கு ஆகுன்ற மாதிரி கேட்டிருந்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா பூஜை வந்து ஒரு பத்தரை பத்தரை மணிக்கு மேலதான் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே இந்த கோவிலை சுத்தி நம்ம ஒரு பத்தடி கேப்ல போய் நம்ம பார்த்துட்டு வரலாம், அந்த கோவில சுத்தி எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்க தாங்க போயிருந்தோம். ஆனா போற வழியிலே பாத்தீங்க அப்படின்னா நல்லா தண்ணி எல்லாம் நிறைய வந்துட்டு இருந்துச்சு. நம்ம சத்தியமங்கலம் ரிசர்வ் ஃபாரஸ்ட் தான் எல்லாத்துக்குமே தெரியும், தண்ணி எல்லாம் வந்து நிறைய இருக்கும்.
போகணும்.
அண்ட் then அது எவ்வளோ ஒரு ஃபாரஸ்டான ஏரியா அப்படின்னு சொல்லி போட்டுங்க. அப்புறம் வந்து உள்ளதான் சுத்தி பார்க்க வந்து போயிருந்தோம். எப்படி இருக்குன்ட்டு பாருங்க அந்த இடம் ஃபுல்லா.
ஒரு முள்ளு இல்லைன்னு சொன்னாங்க. வேறு எவ்வளவு பெரிய முள்ளு பாரு. உங்க தம்பி தான் சொன்னாங்க மாமா முள்ளெல்லாம் இருக்காது, செருப்பு தொடாம வா அப்படின்னாங்க.
டேய்
உங்க அண்ணன் நம்பி வந்து போய் அஞ்சு வருஷம் ஆச்சு.
ரொம்ப டீப்பாக இருக்குது. சரி தூக்கிட்டேன். இந்த பக்கம் ரொம்ப சவுண்டாக இருக்குது.
இங்க பாரு, இது இது கரடி புழுக்க.
எடுத்துட்டு என்ன டீ போடுறதுக்காக. இது வாரம் அழகழகாக போட்டு வச்சுருப்பாங்க.
<laughs>
என்ன சத்தம் கேட்குது?
என்ன ரெண்டு ரோடா தெரியுது? யானை கீழே அந்த பக்கம் இருக்குது.
இப்போ நாங்கள் தடை மாதிரி போயிட்டுன்னு நினைக்கிறேன்.
அங்கே பார்த்தியா எருமையில வந்துருக்கு போல. இங்க பாரு, எருமை காலுக்கு தெரியுதா? ஏன்னா தண்ணி குடிக்கிற டேம் இருக்குது. டேம் கட்டி வச்சிருக்காங்க, குடிச்சிட்டு இருக்குது.
ஏய் போன ரேஞ்சர் தான் சண்டை போட்டு உடச்சு போடுவாங்க.
உண்மையா எருமைதானா?
காட்டு எருமைதான். இப்போ யானை களைச்சு வருது.
எங்க? ஆ யானை. ஆ யானை காலத்து தான் தீபு இதுல தான் போயிருக்கும் போல. அங்க வர அங்க வர இது
இல்ல இல்ல மானா இருக்குது. அங்க பாரு, அங்க பாரு, கேமரா திருப்பு, அங்க திருப்பு. ஓடுதா? ஆடா போதுடா போதுடா. தெரியுதா?
கோவிலை சுத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்தடி கேப்ல சுத்தி பார்த்து போட்டுங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட தான் போயிட்டாங்க. அப்புறம் போற வழியில ஃபுல்லாவே பார்த்தீங்க அப்படின்னா எலும்பு துண்டு எக்கச்சக்கமா கிடந்துச்சு.
என்னது? ஆ எலும்புங்க மாமா.
இது எல்லாமே சிரத்தை அடிச்சிருக்குங்க. இது வந்து புலி அடிச்சிருக்குங்க.
ஆ
ஏன்னா இங்கே வந்து ஃபாரஸ்ட்குள்ளே இந்த ரெண்டு மட்டும்தான் இருக்குது. ரிசர்வ் ஃபாரஸ்ட்குள்ளே அது யானை வந்துருக்குது.
அதான் அதான் எலும்பு எப்படி கிடக்குது பாருங்க எலும்பு அங்கங்க. அங்க யானை லத்தி இங்கெல்லாம் வந்து அடிச்சிருக்குது பாருங்களேன் சாமி.
பார்த்து பார்த்து
என்ன தீர்த்த கிணறா?
தண்ணி கிணறு.
இந்த கோவிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துல ஒரு டைம் மட்டும்தான் அனுமதி கொடுக்குறாங்க. ஸோ இந்த டைம்ல தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உள்ள கோவிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்கிறோம். எனக்கு என்ன டவுட்னு பார்த்தீங்கன்னா மாதேஸ்வரன் கோவில்ல கொண்டம் இறங்குறது நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். ஸோ நீங்க யாராவது இது மாதிரி கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
ஐயா
எங்க கோவிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து எட்டு மணிக்கெல்லாம் வந்து ரீச் ஆயிட்டோங்க. ஸோ அந்த டைம்லேயே வந்து அன்னதானம்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே டெம்போ அதுக்கப்புறம் வந்து டிராக்டர் தான் வந்துட்டு இருக்கிறாங்க.
எங்க முதுகெலும்பா?
அது காலை ஓசத்துள்ளது
இந்த எலும்பு குறுக்கெலும்பாங்களே அது.
கடிச்சு தீப்பு என்ன நீ?
ஏ நீ கடிச்சுக்கோ, சூப் வச்சு குடிச்சுக்கோ நீ, சரியா?
நீ நீயே வச்சிடணும்.
செதறி கிடக்குது எலும்பெல்லாம்.
போட்டு வீடியோ எடுத்து இருந்தா.
உங்களை நம்பி நானும் வர்றேன். எங்க கொண்டு போய் சிக்க வைக்க போறீங்கன்னு தெரியல. ஐயோ,
என்ன அது ஒன்றும் இல்லை, ஒன்று பார்த்துக்கலாம். போக முடியும் வந்துட்டு எங்கே போனால் என்ன?
ஆனா சுத்தி சுத்தி கோவில் இருக்குது, அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. எங்க ஒரு அசைது வருது தீபு.
ஆமாம், ஆய் போனால் அசத்தம் போச்சு.
நிஜமா சவுண்டு கேட்டுச்சுடா, நம்பு தீபு.
ஆமா, காடுங்க அது
ஏ வெடிக்கிறதுக்கு இல்லை தீபு, உண்மையே சவுண்ட்.
யாராவது இருக்கீங்களா?
பயமா இருக்கு.
எக்ஸ்கியூஸ் மீ, சிறுத்தை புலி.
ரொம்ப பயமா இருக்கு. ஒன்று விட்டு வந்து ஒரே நிமிஷம் வருதோ? பயமா நானு.
ஏய், என்னமா கண்ணை குட்டி வேற.
என்னமோ இருக்குது, சொன்னா நம்ப மாட்டேங்கிறீங்க. ஐயோ, நான் தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்ல. ஐயோ
ஏய் கேஷ் கேஷ்ல போங்கப்பா, பேசுவானுங்க. கேஷ்
எனக்கு கை நடுங்குற நடுங்கு இருக்குது.
கீழே குஞ்சு கல்லெடுத்துல தெரிஞ்சு நான் ஒரு கடை நின்று இருந்தது.
அம்மா
அது மானா இருக்க மாட்டேங்குது.
நான் தான்
மானு கத்துற சவுண்டு அப்படி இருக்குது.
இப்போ கண்டிப்பா ஏதோ வரும்.
ஏமே
தம்பி கை வருது. இதே போய் பார்த்தெல்லாம் நான் சொல்றேன்.
இன்னும் இப்படி கிடக்குது, சத்தரி கிடக்கு எலும்புல. அங்க வாருங்க,
இதெல்லாம் ரொம்ப நாளா இருந்திருக்கு.
நான் தண்ணிக்கு வரல மேம்.
டேய் தீபக்கு, எருமையினுடைய பல்லுடா, இத்தச்சோட பல்லு, தாட பல்லு இது.
எருமை பல்லா?
ஆமா, நீ எருமையுடைய தாட பல்லுங்க ரெண்டு இருக்குது பாரு.
ம்
எருமையோட தாட பல்லு இது. எருமை தடிச்சிருக்குது.
நகர்ந்துக்க.
நம்மள நம்மளும் அதோட பீஸ் பீஸ் ஆயிருவோம். அப்படியே ஓடிவங்க எல்லாரும்.
அங்க மாதிரி எத்த சோடுகிற போய் போ.
ஏ
எருமை தான், நான் சொல்லலையா?
சாமி,
ஐயோ எப்போ ஏ ஏ எருமை தாண்டா அடிச்சிருக்குது.
எருமையே அடிச்சு கொண்டிருக்குது.
சொல்லுங்கய்யா.
எதுக்குற இங்க இருக்கிறது அது பெருசா இருக்குது.
ஆமா,
தாயும் சேயும் இருந்துகிட்டு இருக்கு.
ஒன்றா அடிச்சு இழுத்துட்டு வந்து ஒரே இடத்துல போட்டு பின்னாடி ஓட்டும், அப்படி அப்படியே போட்டு போகிறோம்.
இழுத்துருக்கோம்.
அதெல்லாம் அப்படியே கிடக்குது.
ஆனா இவ்வளோ பக்கத்துலேயே காட்டுக்குள்ள வந்து பாரு, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்துருப்போம்ல.
மூணு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வந்துருக்கு.
அவ்வளோதான் வந்திருப்போம். ரெண்டு கிலோமீட்டருக்குள்ள வந்துருப்போம்.
இந்த காட்டுக்குள்ள புலி இருக்குன்றது கண்டிப்பா உறுதி.
எனக்கு கையெல்லாம் நடுங்குது வட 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 வடன்னு. சத்தியமா படத்துல தான் பார்த்துருக்குறேன், அந்த இதுல தான் பார்த்துருக்கேன். நேரில் பார்க்கும்போது எனக்குமே கை அப்படியே நடுங்குது. மான் புழுக்கையா
நான் புளிக்கே தான் நான் நல்லா அசால்ட் அடி.
இடம் பாருங்க, அந்த எறும்போட எறும்புன்ற மாதிரி. இதோ இப்போ பாருங்க, இதான் வந்து எருமையோட எலும்பு. இதுக்கு முன்னாடி அடிச்சு போடுச்சுல்ல, எவ்வளோ பக்கத்தால் கிடக்கு பாருங்க. கோவிலுங்க எவ்வளோ பக்கத்தால் கிடக்கு பாருங்க. எவ்வளோ ஜனங்கள் இருக்காங்க பாருங்க. எத்தனை டெம்போலாம் வந்துட்டு இருக்கு பாருங்க. ஐயோ சாமி நினைச்சாலே உதறுது.
ஆமாண்ணா. வாங்கிட்டு வாக்கா.
ம் வாங்கிட்டு ரெண்டுல நான் கொஞ்சம்
ம், தயிர் வேணும் எனக்கு.
உன் தயிர் வேணுமா? சாப்பிட மாட்டியா?
ம்,
சாப்பிட்றதுல வந்து கூச்சப்படக்கூடாது. கோயிலுக்கு கொடுக்குற அன்னதானத்தை வாங்கி நான் மனசு நிறைவா சாப்பிட்டு போயிடணும். இன்னும் எருமையை பார்த்த பதட்டத்துல இருந்து வெளியே வரல. ஏதாவது உளர்னேன்னா மன்னிச்சுக்கோங்க. ஸோ வாங்க சாப்பிடலாம்.
எனக்கு தயிர் பிடிக்காது.
இந்த கண்ணுக்குட்டி பார்த்தீங்க அப்படின்னா கோவிலுக்காக நேந்தி விட்டுருக்குறாங்க. இந்த கோவிலில் வந்து நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த கோவிலையும் வழக்கம் போல தாங்க நான் எனக்கு ஒரு ஸ்பெஷல் வேண்டுதல் வச்சேன். ஸோ அந்த வேண்டுதல் வந்து நெக்ஸ்ட் இயர் இந்நேரம் நடந்துச்சா இல்லையா அப்படின்னு கம்பல்சரி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கோவிலுக்கு போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தான் நான் சாமிகிட்ட சேர்த்து வேண்டிட்டு வந்திருக்கிறேன். அதாவது இந்த வருஷம் வந்து நம்ம எல்லாருக்குமே நல்லபடியாக வந்து போகணும் அப்படின்ற மாதிரி உங்கள் எல்லாருக்காகவும் சேர்த்து வந்து வேண்டிட்டு வந்திருக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க, இப்போ நம்ம கோவிலுக்கு வரும்போது கூட்டமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் கூட இருக்காதுங்க. அதுக்குள்ளே வந்து கோவிலில் குபு குபு குபுன்னு கூட்டம் சேர்ந்து போச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்களும் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம்.
அம்மி வண்டி இத்தனை வருது. ஏ இரு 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 தீபு இரு தீபு இரு தீபு இரு தீபு.
ஆனாலும் அசையும், வண்டி அசைய மாட்டேங்குது.
ஐயோ கல்லு, உன் டிக்கி மேல மட்டும்தான் நீ, உன் டிக்கி தான் அசையும்.
ஏ ஐயோ குழந்தை புரியல.
அதுக்கு எங்க வந்துட்டோமா? கொஞ்ச நேரம் காட்டுல உட்காந்து வந்துருக்கலாம்.
ஏய், கட் பண்ணி.